ஒரு ஆட்டோ ஒன்றைக்கு பாருங்களேன், இல்லை எப்படி முடிவு பண்ணிக்கிறாங்க. கேனில் வச்சிருக்கு தண்ணி, தண்ணிக்கு என்னது எப்படி இருக்கு? கிட்டத்தட்ட காப்பத்தில் என்ன செய்வாங்கம்மா. இப்போ நாங்கள் கடுகஸ்தோட்ட போகிற ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். முன்னு பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான காட்சிகள். வாங்க ராம்புட்டான் மற்ற அந்த புளிப்பழம் என்ன பழம்னு சொல்லி தெரியலை. 2 மில்லியன் 20 லட்சம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங். நாங்கள் இன்றைக்கி நிற்கிற இடம் வந்து ரம்போட வாட்டர் ஃபால் கிட்டேயே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி நைட் நின்றோம். இன்றைக்கி நாங்கள் இங்கேருந்து Mannar உக்கு போகிறோம் பிளான். ஆனால் Mannar உக்கு போகிறன்றது நடக்குமா என்ன கீழே பார்த்து நிற்கிறியே. இன்றைக்கு வந்து 5வது நாள். இன்றைக்கி அப்படியே வீட்டை போயிடுன்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். அப்படியே முன்னுக்கு நல்ல ஒரு வியூவோட எங்களுக்கு இந்த ரூம்ன்றது கிடச்சிருக்கு. அதே மாதிரி பைக் வந்து நாங்கள் இங்கே பார்க் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து எடுத்து அப்படியே முன்னுக்கு போகிறதுக்காக அப்படியே ரெடி ஆகிட்டோம். ரொபோக்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணி அப்படியே ரெடி ஆகிருக்கு பைக். ஸோ இனி இங்கேருந்து வலிக்கிறதான் அடுத்த கட்டம். அதே மாதிரி லைட்டாக மழையும் பெஞ்சிட்ருக்கு. இந்த இடத்துல அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ரம்படா வாட்டர் ஃபால் அந்த சுரங்கம் ஒன்று இருக்குது. சுரங்கத்தையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ நேற்று நாங்கள் இந்த இதெல்லாம் வந்திருந்தோம். ஸோ வந்து அப்படியே இந்த ஹோட்டலில் நாங்கள் தங்கியிருந்தோம், Royal view hotel. So rooms எல்லாம் அவ்வளவு நீட்டுன்னு இல்லை, கொடுத்த காசுக்கு ஓகே. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்த அந்த ரூம் டச் பாத்ரூமோட இருக்குது. 2000 ரூபாய்க்கு மேலே இந்த இடத்துல ஒரு வேத் ஹொமட் இருக்குது. அதே மாதிரி சிங்க் இந்த மாதிரி வாட்டர் ஹாட் வாட்டர் இருக்குது. ஆ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே இங்கேருந்து மூவ் ஆக வேண்டியதுதான். ஆ நனைஞ்சு தான் போகணும் போல, மழை வர பெய்யுது இங்கே. சரி இப்போ நான் இங்கேருந்து வலிக்கிட்டுறோம். ஸோ முதல்ல அந்த ரம்போட வாட்டர் ஃபால்க்கா. ஸோ ரம்போட வாட்டர் ஃபால்ட்ட ஒரு சின்ன இடம் தான் இங்கே வந்துட்டுருக்கு. சுரங்கப்பாதை நடப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இப்போ இங்கே சுரங்கப்பாதைக்கிட்ட போயிட்டு திருப்பிட்டு வரலான்னு பார்க்குறோம். தெரியலையே, ட்ரிப் வந்தாங்க போல இருக்கு. திரும்பிடுறோம்,
எங்க போறீங்க?
போய் திரும்பிடுறோம்.
திரும்ப கூடாதா?
ரம்போட வாட்டர் ஃபால் அது லைட்டாக பார்த்துட்டு அப்படியே அப்படியே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரம்போட வாட்டர் ஃபால் இருக்குது. அந்த வாட்டர் ஃபாலை பார்த்துட்டு அப்படியே போக போகிறோம். நேற்று வரும்போது பொழுது போட்டு போயிட்டு அப்படியே அதில் பாருங்கள் ரம்போட வாட்டர் ஃபால் நார்மலாக இதுக்கிட்ட நல்லா ஸ்டேகள் இருக்குது. நிறைய பேர் நிற்கிறாங்க அந்த இடத்துல. அங்கேயும் ஆட்கள் நிற்கிறாங்க பாருங்க. இழுத்துட்டு போய் ஜோர்னி. ஆ டிக்கெட் எடுத்து தான் போகணும் நினைக்கிறேன். இந்த இப்போ நாங்கள் இங்கேருந்து கண்டிக்கோ Mannar க்கு போகிற மாதிரில பார்ப்போம். கண்டிப்பாக தான் Mannar போவோம். இருந்தாலும் எங்கே நிற்க போகிறோமா இல்லாட்டி திருப்பியும் வீட்டை போயிடுவோமான்னு சொல்லி தெரியலை. இன்னும் கண்டிக்கு 45-50 கிலோமீட்டர் தான் இருக்குது. போகிற கணையமாக ஒரு 11 மணி ஆயிரம் நினைக்கிறேன். 11 12 ஆகலாம். ஃபோட்டோக்கள் அப்படி இப்படின்னு எடுத்துகிட்டு போகிறதால டைம் ஆகலாம். இப்போ போகிற அந்த இடங்கள்லாம் நிறைய கடைகள், இந்த கித்தூள் பானிகள் இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கித்தூள் பானிலாம் என்ன விலைன்னு சொல்லி தெரியலை. இங்கே நிப்பாட்டி கேட்போம். இதுக்கு முன்னுக்கு நாங்கள் ஒருக்கா வந்திருக்கோம் ரெண்டு பேருமே. கிட்டத்தட்ட 1 இயர் ஆகிட்டுது. பார்த்தீங்கன்னா போன வருஷம் தான் வந்திருந்தோம். ஸோ போன வருஷம் கடைசியில் வந்திருந்தோம். 2024 அக்டோபர் டைமில் வந்திருந்தோம். இந்த இடங்களில் நிறைய கடைகள், கித்தூள் பானிலாம் இருக்குது. ஆக்களே கண்ணிலே.
அதுல விலைய கேட்போமா?
ஓ கேளுங்க.
பைக்கை நிப்பாட்டவானா?
ஓ விலையை கேட்போம். அதில் இதில் கித்தூள் பானிலாம் விற்கிறாங்க, என்ன விலைன்னு சொல்லி கேட்போம். ஆ ஓ என்ன விலைன்னு கேளுங்க.
நிப்பாட்டவா?
கித்தூள் பானி மற்ற கித்தூள் பவுடர்னு சொல்லி போட்டிருக்கு. என்ன சார் வாங்குமா அது கித்தூள் பானிக்கு எது?
කිතුල් පැණි බෝතලයක් 1400.
ஓ 1400 1400. ஆ தேயிலை வாங்கியா அவரு?
මේ තේ කොළ.
ஆ தேயிலை கால் கிலோ 250 ரூபா போட்டிருக்கு. கால் கிலோ 200 ரூபா. ஆ
බලනවද පැණි?
மேக இது 1400 மேக. ஆ பொடி பொடி போத்தல்.
බාගෙද?
ஆ பொடி போத்தல் அது டைம் வேஸ்ட் ஆகி
400ක් වගේ තියෙනවා.
காரசி அது 400 ரூபாய் கிட்டத்தட்ட காப்பத்தல் இது. என்ன செய்ய வாங்குவோமா? 400 ரூபாய் வாங்குவோமா? ஆ
660.
அரிசி.
660.
இப்போ நாங்கள் இந்த இடத்துல கித்தல் பானியும் அந்த தேயிலையும் வாங்கியிருந்தோம். கால் கிலோ தேயிலையும் கித்தல் பானியும் வாங்கியிருந்தோம். 650 ரூபா வந்து. ஸோ அப்படியே மழைந்துடுறதால கோபுரம் வந்து அப்படியே உள்ளே வைக்கலான்னு சொல்லி பார்க்குறேன். கோபுரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மைக்கு இது கனெக்ஷன் பண்ணிக்கிறால தண்ணி போகிறக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த இடத்துல கோபுரம் கலாட்டி வச்சு ஒரு கிலோமீட்டர் வந்திருக்க மாட்டோம்.
மறுபடி வெயில் அடிக்குது. பேராதனை 43 கிலோமீட்டர், தலவாக்கலை 33 கிலோமீட்டர் இருக்குது இன்னும் போகிறதுக்கு. பேராதனை இதில் நிற்கிற மரமெல்லாம் அவகோடா மரங்கள். பாப்பா இனி வந்தது ஞாபகம் இருக்கா? அதில் வந்து நம்ம சாப்பாடு வந்துட்டு போனோம். போன முறை வந்துட்டு சாப்பாடு இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டோம்ல. இப்போ நாங்கள் ரம்போடையிலேருந்து கண்டி போகிற வழியில் கூடுதலாக பார்க்குற மட்டுக்கு நிறைய அவகோடா மரங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிலா மரம், மாமரம் நிற்கிது கிடைக்க கிடைக்க. என்ன மாதிரி காய்க்குன்னு சொல்லி தெரியலை, மாமரங்கள் நிற்கிது நாங்கள் கண்டோம். அதே மாதிரி பாக்கு வந்ததுக்கு நம்ம சுதந்திரமாக ஒரு ட்ரோன் விடலை, நம்மளாக ஒரு ட்ரோன் ஷாட் எடுக்கலை. இங்கே நிப்பாட்டி இருக்கிற ஒன்றுமே செய்யலை. கடல் மட்டத்துலேருந்து 958 கிலோமீட்டர், 958 மீட்டர் MSL. இப்போ நாங்கள் அட்டப்பாகை அப்படின்றதுக்கிட்ட நிற்கிறோம். இப்போ இதில் சீ லெவல் வந்து 587 மீட்டர். இன்னும் பேராதனைக்கு 16 கிலோமீட்டர், அதுமாதிரி கொத்மலைக்கு அணைக்கட்டுக்கு 14 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இப்போ நாங்கள் கம்போலை கிட்ட வந்துட்டு அந்த இடத்துல நிறைய சூப்பர் பைக்கெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. R25 எல்லாம் ஜப்பான் பைக்கெல்லாம் நிற்கிறதா எல்லாம். எது
இதை கொடுத்து வாங்க போகிறாங்க.
எங்கே நிற்க வரல? இல்லை இல்லை, இதெல்லாம் 20 லட்சம் 30 லட்சம் வரும். 2 மில்லியன் 20 லட்சம். இதில் பேராதனைக்கு 14 கிலோமீட்டர், கம்பளம் எங்கே நாவலப்பட்டி 14 கிலோமீட்டர்.
பிள்ளையா வந்துட்டுமோ?
சரி சரி, கூகுள் மேப் பார்க்காமலே போகுது. இதில் ஒரு முன்னுக்கு ஒரு ஆட்டோ ஒன்றைக்கு பாருங்களேன், இல்லை எப்படி முடிவு பண்ணிக்கிறான்னு. கேனில் வச்சிருக்கு தண்ணி, தண்ணி கேனுது எப்படி இருக்குன்னு. இதில் பழைய சிங்குகள் இந்த மாதிரி பழைய பார்ட்ஸ் எல்லாம் கிடக்குது. எல்லாம் எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் மாதிரி தெரியுது. தாங்க இதில் கிட்டத்தட்ட பைக் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாக நிற்கிது அப்படியே ஸ்டார்ட்லேயே. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா மோட்டர் ப்ரஷ் போயிட்டுது, மாற்றி ஆக வேண்டிய எல்லாமே. ஆனால் மாற்றாமல் Mannar போகிறதுல ஒரு சிக்கல் இல்லை, Mannar போயிடலாம். இதில் பாருங்கள், ஒரு ஷெல் பெட்ரோல் செட் ஒன்று திறந்துக்கிறாங்க புதுசாக. உண்மையிலே நான் வேற எங்கேயும் கண்ட அப்புறம் இப்போ தான் கனகாலத்து அப்புறம் காண்றேன். இப்போ நாங்கள் பேராதனை யூனிவர்சிட்டியால் போயிருக்கோம். பொறியியல் பீடம், faculty of engineering, 75th anniversary. நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுறாங்கண்ணே. கண்டிக்கு 7 கிலோமீட்டர், கொழம்புக்கு 110 கிலோமீட்டர் போட்டுருக்கு. கொழம்புமா?
சரி.
ஆ போமா. இப்போ நாங்கள் கண்டி டவுன் போகாமலுக்கு அப்படியே கடுகஸ் தோட்டம் போயிட்டு போக போகிறோம். ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது. ஓ இப்போ நாங்கள் கடுகஸ் தோட்டம் போகிற ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். முன்னு பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான காட்சிகள். இதெல்லாம் போனால் கண்டிக்கு போய் ஆ
எங்க வரோம் இப்ப?
கண்டிக்க போனால் டிராஃபிக்கில் மாட்டிடுவோம். ஏன்னா பார்க்க போகிறது தானே. ஆ இதில் பாருங்கள், குருநாளுக்கு 38 கிலோமீட்டர், கண்டிக்கு 5, அதே மாதிரி மாத்தளைக்கு 22 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ கடுகஸ் தோட்டக்கிட்ட வந்துட்டோம். நான் இந்த இடத்துல வச்சு தான் கோபுரம் வாங்கினேன். கடுகஸ் தோட்டையில் வச்சு தான் இப்போ வச்சுக்கிற கோபுரம் வாங்கினது. ஓ இங்கே வந்து வாங்கிட்டு போனேன். கிலோ 120 ரூபாங்க தக்காளி பழமா. தக்காளி பழம் 120, அரை கிலோ பீட்ரூட் 80 ரூபா. எல்லாம் விலை குறையாக இருக்கேன். வாங்கினாவோ அதான் அடுத்த பிரச்சனை. ஆனால் இங்கே மலிவு எல்லாமே. இங்கே ரம்புட்டான்லாம் கேட்புமா? ரம்புட்டான் இங்கேது? ஆ மே மே பழ கீது
කිලෝ එක 250.
தேசிய பண்ணை. ஆ கிலோ கொஞ்சம் வாங்குவோமா? அதில் 10 ரம்புட்டான் 100 ரூபாய்க்கும், அதே மாதிரி ஏதோ ஒரு புளிப்பழம் உண்டு, அது 100 ரூபாய்க்கும் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், டொயோட்டாவோட புதுசாக வாகனம்லாம் இறக்கிருக்காங்க. டொயோட்டா கார், டொயோட்டோ ரைஸ், மற்றது சிஹெச்ஆர்லாம் நிற்கிது. கண்டியில் அக்ரோன டவுன்றது இவ்வளோ பெரிய இதாக இருக்குன்னு. இப்போ அக்ரோனிலேருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் வந்திருப்போம். அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த ரோட்டு. ஸோ அந்த இடத்துல நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி வாங்க ராம்புட்டான் மற்ற அந்த புளிப்பழம் என்ன பழம்னு சொல்லி தெரியலை. ஆ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழத்தையும் இப்போ சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டிக்கிறோம்.
கண்ணாடிங்க பேக் விழுந்துடாம பவர் பேங்கெல்லாம் பவர் பேங்கெல்லாம் உள்ள வைங்க.
ம் பிடிங்க பிடிங்க பிடிங்க.
பேக்கு தட்டி விட்றேன்.
இந்த இடத்துல சாப்பிடும் அப்படின்னு சொல்லி பைக்கை நிப்பாட்டிக்கிறோம். அளவத்து கூட அப்படின்ற இடத்துல நிற்கிறோம் இப்போ. ஸோ ஏதாவது மரக்கறி சாப்பாடு பார்த்து சாப்பிட்டுட்டு வலிக்கலாம். காலையிலையும் சாப்பிடல. ஆ வாங்க வாங்க. என்ன மாதிரி இருக்குது? இப்படியா? இப்போ இவ்வளோத்துல மரக்கறி சாப்பாடு எடுத்துக்கிறோம், சாப்பிடுவோம்னு சொல்லி வித்தியாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் அதில் சாப்பிட்டுட்டு மாத்தளை போகிறோம். ஸோ மாத்தளை டவுனுக்கிட்ட போயிட்டு இந்த பைக்கு மோட்டர் ப்ரெஸ் பார்க்கணும். ஸோ மோட்டர் ப்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேஞ்சு போயிட்டுது. அதில் ஸ்டார்ட் அடிக்க பஞ்சு போடுது, இடைக்கிடைக்க ஸ்டார்ட் வருது. அப்போ இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் மாத்தளை டவுனுக்கு 7 கிலோமீட்டர் காட்டுது.
போயிட்டு இந்த மோட்டர் பஸ்ஸை மாற்றினா நல்லோம். இல்லாட்டி நாங்கள் போகிற இடங்களில் எங்கேயா பைக் நிப்பாட்டிட்டோம்னா ஆறியா உதவி நாட வேண்டிய ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. ஸோ அதனாலே மோட்டர் பஸ்ஸையும் மாற்றிட்டு போகலான்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நாங்கள் மாத்தளை டவுன்கிட்ட வந்துட்டோம். ஸோ இங்கே போய் தான் பைக் ஸ்பேர் பார்ட்ஸ்ன்றதை பார்க்கணும், கடைகள் இருக்குதான்னு சொல்லி.
මේකේ නෑ ප්‍රශ්නේ.
எங்கே பார்க்கலாம்?
මේක බලන්න පල්ලෙහා ඉෂාන් අයියා ගාව MM Motors එකේ.
இவன் மோட்டர்ஸா?
ඔව් මෙතන ඉස්සරහට ගිහිල්ලා
அதில் அதுலேயும் வந்தோம். அப்படி இல்லை போலங்க.
එහෙනම්.
சரி போவோம். போய் இதில் மோட்டர் ப்ரஷ் கேட்டிருந்தோம். ஸோ மோட்டர் ப்ரஷ் இல்லையாமா. இனி வேற இங்கே அலையிற பிளான்கள் இல்லை. இப்போ எங்களுக்கு முன்னுக்கு ஒரு 3 பஸ் போகுது. 3 பஸ்ஸில் சிங்களாக்கள் ட்ரிப் போடுறாங்க பாருங்களேன். முன்னுக்கு வரிசை அப்படியே எல்லாம் ஒரு ஆளுக்கு சொந்தமான பஸ்ஸு தான் இருக்கும் போல இருக்குது. எல்லாம் டெக்கரேஷன்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நவலைக்கிட்ட வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்ன மாதிரி
தண்ணி
தண்ணி வைக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
இங்கே வாங்கி தரையில போறான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க? வாங்கி தருவோம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே வந்தாலும் வெள்ளக்கார கூட பார்த்தா.
இன்னும் 19 கிலோமீட்டர் இருக்குது போகிறதுக்கு தம்புள்ளைக்கு.
நீங்கள் சொல்கிற இப்போ தான் வந்துருக்குது, இன்னும் வர இல்லை.
நவலை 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 வந்துட்டு
இன்னொரு கொஞ்சம்
அதுதான் இதான் நவலை, அது காட்டுது தொங்கலை. இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக என்ன எல்லாம் இதாக தான் இருக்குது.
ஆண்டு
கால் சுடைப்பான் தான் கூட வைக்கிறாங்க சில பக்கம். அதே மாதிரி கேட்டன் அது கேட்டன் மாதிரி தான் இருக்குது. கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டருக்கு தம்புள்ள டவுனுக்கு போகிறதுக்கு. ரோட் கொஞ்சம் போக போக கொஞ்சம் மோசமாக இருக்கும். கடமுடப்பான ரோட்டாக இருக்குது. வெயில்ன்றது கொளுத்து இங்கால பக்கம். நேற்று நாங்கள் வரும்போது பட குளிர்க்க வந்தோம். அதாவது காலம் வரும்போது கூட கடும் குளிரெலாம் வந்தோம் ஆரம்பத்தில் வலிக்கிடும்போது. இப்போ கடுமையாக வெயிலாக இருக்குது. தண்ணி வேறு வாங்கி குடிக்கணும் போல இருக்கு எங்கேயாவது. போதில் அந்த தண்ணியெலாம் அன்றைக்கு முடிஞ்சுது. உண்மையில ட்ரிப் வந்தாலே முதல் நாள் இன்றைக்கு தான் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறோம் ஒழுங்காக. இதுக்கு முன்னுக்கெலாம் நாங்கள் வந்து தண்ணி குடித்ததே குறைவு. ஒரு 3 நாள் கிட்ட நாங்கள் ஹப்புத்தலை 3 நாள் கிட்ட நாங்கள் பதுளை சைடில், பதுளை Nuwaraeliya சைடில் இருந்தால வச்சு தண்ணி குடிக்கல நாங்கள். இப்போ நாங்கள் தம்மில் இருக்கிற அந்த கோல்டன் டெம்பிளுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இந்தா இந்த புத்தர். ஓ கோல்டன் டெம்பிள். ஆ நிறைய வெள்ளக்காரர்கள்லாம் போகிறாங்க. கனகாலம் அதுக்கு போய்.
இல்லை, அது பித்தளை.
ஆ ஸோ பக்கமுனை 23, தம்புள்ள நகரம் 2 கிலோமீட்டர் இருக்குது. பக்கமுனை ஒரு 5 நாளைக்கு முன்னுக்கு பக்கமுனையால் நாங்கள் போன இடமும் அதே மாதிரி இந்த இருக்குது. நம்ம ரோடு, நம்ம முதல் நாள் வலிக்கிற ரோடு இருக்குல்ல, முதல் நாள் பலிக்கிட்டு போன ரோடு இந்த ரோடு தான், பக்கமுனை போகிற ரோடு. பக்கமுனை போயிட்டு அப்படியே மகியங்கனை போகிற ரோடு. இப்போ நாங்கள் தம்புள்ள அந்த மரக்கறி மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் முன்னுக்கு போய்க்கின்னு இருக்கோம். ஆனால் அந்த டைமில் கொஞ்சம் க்ரௌட் குறைவாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் தம்புள்ள நகரத்துக்குள்ளே நுழைந்து விட்டோம். இப்போ நாங்கள் அப்படியே வவுனியா போகிற ரோட்டுக்கிட்ட நாங்கள் வரையிட்டோம். அதாவது யாழ்ப்பாணம் போகிற ரோட். அங்கவினருக்கான பயிற்சி நிலையம் பார்ப்போம். Okay sir. இந்த ரோட்டில் ஏனிக்கிறாண்டா எல்லாம் ஹை ஸ்பீடாக வருவாங்க, ஹை ஸ்பீடாக வருவாங்க. நாளைக்கெல்லாம் தானே இருக்கிற டவுனால் போயிட்டுருக்கோம். ஆனால் இன்ஜின் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குமா தெரியலை. ஸோ அண்டாபுரத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை பார்க்க நாங்கள் போயிடுறது நல்லவன்னு நினைக்கிறேன். ஹெக்ரால் நிப்பாட்டி இப்போ இந்த இடத்துல நாங்கள் சோட்டிஸ் ஹைட்டர் ரெண்டு மூணு சாப்பிட்டு அப்படியே நாங்கள் வலிக்கிறோம். இப்போ டைம் சரியாக 5 மணி ஆகிட்டுது. அநேகமாக 7-8 மணி ஆகும் போல் நாங்கள் போய் சேர்றதுக்கு. இப்போ நாங்கள் திறப்பனைக்கிட்ட வந்துட்டோம். ஆனால் இந்த இடமெல்லாம் பார்க்குறது மருதங்கடவுல திறப்பனைலாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்குது டவுன் சைட். சில நேரங்களில் நான் அந்த போட் பார்க்காட்டி கன்ஃபியூஸ் ஆகிறது, இதான் மருதங்கடவுலையா இல்லாட்டி திறப்பனையா? ஞாபகம் இருக்கா போட் சபாரி? இந்த இடத்துல நாங்கள் வரும்போது முதல்ல சாப்பிட்டது காலையில். ஸோ மிகுந்தலையில் சாப்பாடு வாங்கிட்டு இந்த இடத்துல வந்து தான் சாப்பிட்டோம். 202 கிலோமீட்டர், மிகுந்தலைக்கு 10 கிலோமீட்டர், அதே மாதிரி அண்டாபுரத்துக்கு 16 கிலோமீட்டர். டைம் கிட்டத்தட்ட ஒரு 5:30 ஆகிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிற ஆளுக்கு கால் உழையாமா, ஸோ பின்னால் இருக்கிற ஆளுக்கு கால் உழையாமா, பெரிய கால் இங்கே வச்சு நாள் இருக்குது. இப்போ நாங்கள் மிகுந்தலை கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷத்தில் கல்குளத்துலேருந்து இங்கே வந்துட்டோம். ஒரு 10 கிலோமீட்டரு. இந்த இடத்துக்கிட்ட எப்போ பார்த்தாலும் மண் தான் கிடக்குது. வீதிக்கு பொறுப்பானாக்கள் யாரும் இந்த மண்கள் அள்ளுவாங்களான்னு பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்டா அவ்வளோ மண் கிடக்கு, சறுக்கி விழ வேண்டியதான் கொஞ்சம் தள்ளி வந்தால்.
இதில் பாருங்கள், யாழ்ப்பாணம் 192, ரம்பாவை 9 கிலோமீட்டர். ரம்பாவை இது வந்து பார்த்திங்கன்னா கொழும்புலேருந்து ட்ரிங்க போகிற ஒரு நேரான பாதை, A6 ரோடுன்னு நினைக்கிறேன் அது பேர். முன்னுக்கு ஒரு வாகனம் ஒன்று போது பாருங்கள், ட்ரஸ்ன்னு சொல்லி டயட்டோட ட்ரஸ் RUSH. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உயரமாகவே இருக்குது. ட்ரஸ் கொண்டா சிவிக்கி முன்னுக்கு போகிறது. இந்த இடத்துல கூடுதலாக முன்னுக்கு வர எல்லாருமே லைட் போட்டு காட்டிட்டு போகிறாங்க, ஹெட்லைட் போட்டு காட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் 3 நாள் டிராஃபிக் போலீஸார் நிற்கிறார்கள். இப்போ நாங்கள் ரம்பாவை கிட்டே வந்துட்டோம். இங்கேருந்து மதவாச்சி 12 கிலோமீட்டர் காட்டுது. அநேகமாக 6 மணிக்கெலாம் நாங்கள் மதவாச்சி போயிடலாம். இப்போ சரியாக டைம் 5:50. தெரியலையே, இலங்கையில் ஒரு வடிவான ஒரு பெட்ரோல் செட்டு தான்,
ஆ
நல்ல வடிவான ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. ஆனால் விடிய வருமா வடிவாக இருக்கும். இக்கரி கொள்ளாவை டவுனுக்கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கி என்ன விஷயம் முடிஞ்சு தெரியல, நிறைய கடைகள் பூட்டியாக கிடக்குது எல்லா இடத்துலையும் வரும்போது. நாங்கள் மதவாச்சி கிட்ட வந்துட்டோம். டைம் பாருங்கள் சரியாக அதில் மணிக்குடுதலையும் காட்டுது 5:59. ஸோ அந்த டைமில் அப்படியே நாங்கள் மன்னாருக்குள் என்டர் ஆகிறோம். இதில் பாருங்கள், மன்னாருக்கு 82 கிலோமீட்டர், மடுத்த வேலத்துக்கு 44 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இப்போ நாங்கள் மதவாச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். இந்த ரோட் செய்ய மாட்டாங்க உங்களுக்கு, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் கிடக்கு. ஒரு ட்ரெயின் இல்லையா? ட்ரெயின் இப்போதைக்கு வராது. மன்னாரில் ட்ரெயினை பகலில் காண இயலாது. என்ன
62.
எங்கெல்லாம் ட்ராவலாம் வருது. அப்போ இப்போ நாங்கள் நேரிய குளத்துக்கிட்ட வந்துட்டோம். அப்பையும் இன்னும் சூரியன்றது மறையலை, கிட்டத்தட்ட 6:10 ஆயிட்டுது. இங்கேருந்து Mannar டவுனுக்கு போகிறதுக்கு 67 கிலோமீட்டர். அதே மாதிரி வவுனியாவுக்கு இதில் ஒரு இல்லை வவுனியாவுக்கு தானே?
26 கிலோமீட்டர் போமா?
ஆ பிள்ளைங்கல்ல வவுனியாவுக்கு
26 கிலோமீட்டர்.
26 சொன்னால் இது உலக்குளம் போயிட்டு போகிறது, உலக்குளம் பாவக்குளம். நம்ம மதவாச்சியில் நேராக போனால் தான் அங்கே போயிருக்கலாம். தலைமன்னாருக்கு 94 கிலோமீட்டர், தந்திரி மலைக்கு 12, ஒயாமடுவு 32. ஸோ இந்த இதில் வரப்போகிற இந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா நொச்சியாம போயிட்டு வருது. அதாவது தந்திரி மலை ஒயாமடுவை போய் தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும் நொச்சியாமைக்கு. அப்படியே கூடுதலாக இங்கேருந்து கொழும்பு போகிறோன்னு சொன்னால் இப்படி தான் போவாங்க நிறைய பேர். இப்போ நாங்கள் செட்டி குளத்து பாலத்துக்கிட்ட போயிட்டுருக்கோம். ரயில்வே பாலம். இந்த இடத்துல நிறைய மாடுகளாக இருக்குது.
பவனியா மாடுகளா? ஓ, 30 கிலோ மாடு தான். நிப்பாட்டுவோம் மச்சான். இப்போ நாங்கள் பறையநாயங்குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து Mannar க்கு 42 கிலோமீட்டர், அதே மாதிரி வவுனியாவுக்கு 35 கிலோமீட்டர், 36 கிலோமீட்டர். இப்போ நாங்கள் மர் ரோடு கிட்ட வந்துட்டோம். இந்த இடங்களில் போலீஸ் நிற்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்டா முன்னுக்கே சிக்னல் காட்டிட்டு போகிறாங்க நிறைய பேர். சிக்னல் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டை ரெண்டு பேரும் போட்டு காட்டிட்டு போவாங்க. கூடுதலாக நான் வந்து எல்லா இடம் ரைட் போயிட்டு வந்து மாற்ற இடம் கடைசியாக இங்கே தான் செட்டிகுளம் மர் ரோட்டு. எங்களோட இந்த பயணத்தை வந்து பாதுகாப்பாக தந்ததுக்கு. ஸோ இப்போ நாங்கள் மடுமாதாக்கு எங்களோட பயணத்தை நல்லபடியாக அமைச்சு விட்டதுக்கு நன்றியை சொல்லிவிட்டு அப்படியே வலிக்கிட்டு வீட்டை போயிட்டுருக்கோம். இந்த ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் தான் கொஞ்சம் அவசரமாக பார்த்து போகணும். டிராஃபிக் போலீஸ் எல்லோரும் மாடு ஆடு அது இதுன்னு எல்லா தடைகளும் இந்த ஒரு கடைசி ஒரு கொஞ்சம் 10 வீதம் இன்றைய ரைடுலேயே ஒரு 10 வீதமான கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த 10 வீதமான கிலோமீட்டரும் பார்த்து பார்த்து ஓட வேண்டி இருக்குது. இப்போ நாங்கள் முருகன்கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட 1.5 மணி தான் முடிஞ்சிருக்கு. முருகன் அதாவது மதவாச்சிலேருந்து முருகன் வரக்கு 1.5 மணி தேலம், 1.5 மணி தான் பிடிச்சிருக்கு. அது எப்படி நான் மடுவில் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட நாங்கள் நின்றுருந்தோம். ஸோ ஒரு 80 நிமிஷம். ஸோ ஒரு 1.25 மணி எல்லாம் சுற்றுவோம். ஒரு ட்ரிப்பை முடிச்சுட்டு வார மட்டும் இந்த சொந்த இடத்த பார்க்கும்போது அதாவது ஒரு அதாவது சந்தோஷமாகவும் இருக்கும். உண்மையில் வந்துட்டோம், எல்லாம் சக்ஸஸாக முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையும் வராது. இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பை முடிச்சுட்டு வரும்போது கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடியாச்சு ஒரு 5 நாளில். இதில் பாருங்கள் சத்தியம் லாட்ஜ், அதாவது ஜெயலங்கா. இப்போ முருகன் சந்திக்கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்து இடப்பக்கம் சிலாவத்துறைக்கு போகிற ரோட், LB finance. இப்போ நாங்கள் நானாடர்கிட்ட வந்துட்டோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு வந்தாச்சு. ஸோ இதோட அந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன்.